அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஓங்காரத்தில் ஆங்காரம் அடக்கம்.
ஏம்மா?
ஓங்காரத்தில் ஆங்காரம் அடக்கம், அகங்காரம் அடக்கம்.
ஆ ஆ
இது
ஆமாம். ஏன்னா இப்போ நம்ம நாத பாடம் கொடுக்குறோம்,
ம்.
ஜோதி பாடம் கொடுக்குறோம்.
ம்.
ஜோதி பாடம் பா கொடுக்கும்போது ஜோதியை பார்க்கும்போது மனசு அந்த இடத்துல நிற்கும்.
ஆமாம்.
அந்த ஜோதி மறைஞ்ச உடனே திருப்பி மனசு பழைய நிலைக்கு வந்துடும்.
ம்.
ஆனால் நாத பாடம் வாங்கும்போது நாத பாடத்தை சீரான முறையில் யார் யார் செய்கிறாங்களோ நாத பாடம் வந்து மனிதனை பயம்புறுத்தும்.
ம். ம்.
அந்த பயத்தால் நிறைய பேர் விட்டுடுறாங்க செய்ய முடியாமல். அந்த பயப்படாமல் அந்த நாத பாதத்தை செய்யும்போது அங்கே அகங்காரன்றதை நாதம் அழிச்சிடும். மனுஷனுக்கு நாதம் வந்து அகங்காரத்தை அழிச்சிச்சுன்னு சொன்னால் நான் இருக்கிறேன்ற நினைவு போய் இறைவன் இருக்கிறான்ற நினைவு உண்டாயிடும்.
ம். ம்.
அப்போ அந்த நினைவு வரணும்னா அந்த அகங்காரம் அழியணும்.
ம்.
நான் இருக்கிறேன், நான் செய்கிறேன், என்னால் தான் முடியுன்ற நினைப்பு போயிடும். அதுக்காக அந்த நாதம். அதனால் அகஸ்தியர் சொல்கிறாரு, நீ இறைவனோட கலக்கணும்னா எப்படி இருக்கணும், எதை அடையணும், எதை அடைஞ்சால் அதை அடைய முடியும் அப்படின்னா நாதத்தோட வாழ கற்றுக்கொன்றார்.
ம்.
நாதம் வந்துச்சுன்னா சோறு துண்ண முடியாது, ஒருத்தர்கிட்ட பேச முடியாது, ஒரு சவுண்டு வச்சா கே கேட்க முடியாது, அப்படியே சுருண்டு சுருண்டு படுக்க சொல்லும். இதெல்லாம் மகான்கள் குகையில் படுத்துங்கந்தான். ஆனால் மனுஷன் படுக்க முடியாது, அவன் வேலைக்கு ஓடணுமே காலையிலேருந்து, அவன் சோறாக்கணுமே. அதனால் இவங்களால் அதை முழுமையாக போக முடியல. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் போகணும், விட்டுடக்கூடாது. விட்டுட்டிங்கன்னா அது பயனே இல்லாமல் போயிடும். முடிஞ்ச வரைக்கும் போகணும். அப்படிப்பட்ட நாதத்தை சொல்கிறாரு. விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போகும். அதுதான்டா உனக்கு குரு. ஒவ்வொரு மனுஷனுடைய ஆணுனுடைய உடலில் விந்து இருக்குது, ஒரு ஒரு பெண்ணினுடைய உடலில் சுரோனிதம் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்து இது ரெண்டும் கீழே வந்து நீராகவும் மண்ணாகவும் இருக்குது, மேலே வந்து நெருப்பு காற்று சப்தமாக இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னு சொன்னால் அது சேர்க்கிற ஆற்றல் நாதத்துக்கு தான் உண்டு. அந்த நாதத்தும் போய் அதில் சேர்ந்துச்சுன்னா நீ எப்போ இந்த உலகத்தில் ஜனனமான எப்படி ஆனியோ சுத்த பொருளாக, அந்த சுத்த பொருளாய் கடவுளோட சேருவ அப்படின்றார்.
அப்படிப்பட்ட நாதத்தை கை கொள்ளணும், அதை அனுபவிக்கணும். அதை பயம் வந்துடுச்சு, எனக்கு இடிக்குதுங்க, எனக்கு பயமாக இருக்குதுங்க, சத்தம் வருதுங்க அப்படின்னா பயன் இல்லாமல் போயிடும். அதெல்லாம் அனுபவிக்கணும். பத்து நாதம். அதனால் திருமூலர் சொல்றார், தசநாதத்தை கேளுன்றது. அப்போ தான் முழு ஞானி ஆக முடியும். ஒரு நாதத்தமும் கேட்காதுமே ஞானின்னு வேஷம் கட்டின்னுக்கிறான். அதனால் நமக்கு அந்த மாதிரிலாம் நம்ம இருக்கக்கூடாது. நம்ம சீடர்கள்லாம் தெளிவான முறையில் இருக்கணும், உண்மையை தெரிஞ்சுக்கணும்.
சாமி, நான் வந்து திருவண்ணாமலையிலேருந்து வரேன் சாமி.
ம், உங்கள் பேர்?
என் என் பேர் ராமசாமி சாமி.
ராமசாமி.
ஆமாங்க சாமி. நான் வந்துட்டு இப்போ தான் முதல் படம் வாங்கியிருக்கேன்.
ஆ
நான் இப்போ இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்திருக்கேன். நீங்கள் இதெல்லாம் முடியட்டும் அப்புறமா பார்த்துக்கலாம்ப்பான்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ இங்கே வந்து முதல் படம் வாங்கி பண்ணியிருக்கேன் சாமி. இப்போ வந்துட்டு எனக்கு என்னன்னா எல்லா சாமியும் நிற்க வச்சு ஐயா வந்து ஆர்த்தி எடுத்திருப்பாரு. இப்போ அது வந்து அதோடைய தத்துவம் வந்துட்டு எதனால சாமி?
வழக்கமாக ஒரு கோயிலுக்கு போகிறோம். ஐயர்லேருந்து எல்லாரும் நம்மளே போனால் கூட என்ன பண்ணுவோம், சாமியை பார்த்து ஆரத்தி எடுத்து கன்னத்தில் போட்டு போட்டுக்குவோம்.
ஆ ஆமாங்க.
எதுக்காக கோயிலில் அதை பண்ணுறாங்கன்னா, நம்ம அதாவது ஆரத்தின்றது என்னென்னா, நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரு புள்ளியில் கொண்டு வரணும்.
ஆ
அப்போது இறைவனை நோக்கி ஆரத்தி எடுக்கும்போது என்ன ஆகும்னா, நம்மளோட எல்லா பார்வையும் இறைவன் மேலே போய் குவியும்.
ஆ சரிங்க சார்.
அப்போ அந்த நேரத்தில் நம்ம ஏதோ பிரார்த்தனையோ வேண்டுதலோ ஏதாவது பண்ணோம்னா அது பலிக்குன்றது கோயிலோட விதி.
ஆ சரிங்க சார்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே காட்டுறதுக்கான காரணம் நம்ம மனசு ஒருநிலைப்படுத்தணும்.
அப்போ அது இல்லாமல் அந்த சத்தம்லாம் காமிக்கிறாங்க சார், மணி அடிக்கிறோம், இந்த எல்லா விதமான க- சரிங்க சார்.
எல்லாம் மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்காக தான் அதெல்லாம், சரிங்களா? ஆனால் நம்ம ஐயா மட்டும்தான் வழக்கமாக எந்த ஆசிரமத்துக்கு போனாலும் எல்லா சீடரும் குருவுக்காக ஆரத்தி எடுப்பாங்க.
ஆமாம் சாமி.
அதுதான் உலகத்தோட நியதி. ஆனால் நம்ம ஆசிரமத்தில் ஐயா என்ன பண்ணுவார், எல்லா சீடரையும் ஒன்றா வர வச்சு அவரும் ஆரத்தி எடுப்பார்.
எல்லா சைடும். ஆமாம்.
எதுக்காக அவர் ஆரத்தி எடுத்தார் சொன்னால், எனக்குள்ள இருக்கிற தெய்வத்தை நான் பார்த்துட்டேன். எது? எனக்குள்ள இருக்கிற தெய்வத்தை நான் பார்த்துட்டேன், உனக்குள்ள நீ பார்க்கணும்னு வந்திருக்கிற இல்லையா, அந்த தெய்வத்தோட ஒரு அடையாளம் தான் இந்த ஆரத்தி. இதை நீ முதல்ல பார்த்துக்கோ. இப்போ எங்க காட்டுறேன்? வெளியே ஏற்றி காட்டுறேன். உனக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, உனக்குள்ள இதே ஒரு ஜோதி எரிஞ்சிக்கினே உன்னை காப்பாத்தின்னு இருக்குது. அதை முதல்ல ஸ்தூல வடிவத்தில் நான் வெளியே காட்டுறேன். இதை நீ பிடிச்சிக்கணுன்னா நான் கொடுக்குற பாடத்துல இதே ஜோதி உன்னை உள்ளக்குள்ளேயும் நான் காட்டுவேன் அப்படின்னு நமக்குள்ள இருக்கிற ஆரத்தி எடுத்து முதல்ல காட்டுறாரு சாமி. அப்போ ஆரத்தியோட தத்துவமே என்னன்னா, வெளியே பார்த்த அந்த விஷயங்களை உள்ளுக்குள்ள பார்க்கணும்.
அதே மாதிரி தானே சாமி, இப்போ நம்ம வெளியில இருக்கிற மாதிரி நம்ம பாடத்துல ஐயாவை உணர்ந்தோம், நம்ம கண்ணை மூடி நம்ம ஐயாவை நினைக்கும் போது அந்த ஒளி எப்படி நமக்கு இதை வருதோ அதே மாதிரி ஐயாவும் நம்மளுக்குள்ள வந்து ஒளியாகவும் உருவமாகவும் இருந்து எல்லாரும் நம்ம வழி நடத்துவார்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
அந்த மாதிரி வழி நடத்துவார் சாமி.
கண்டிப்பா. வேற வழின்றதே கிடையாது. இப்போ ஒருத்தர் கூட கேட்டாரு, சாமி ஐயப்பன் வந்து பதினெட்டு படி வச்சுக்கிறாங்க, எதுக்கு வச்சுக்கிறாங்க? பதினெட்டு படி ஏறி தான் ஐயப்பனை பார்க்கணுமா அப்படின்னா அதான் உண்மை.
எதை போய் பண்ணாலும் அதுக்கான ஒரு வழிமுறை இருக்கும். அந்த வழிமுறையை கடந்தால் மட்டும்தான் நம்ம போகிறதுக்கான அந்த லட்சியத்தை அடைய முடியும். இது ஐயப்பனுக்கு பதினெட்டு படை படி. ஆனால் ஐயா என்ன பண்ணுறாரு? அவரும் பதினெட்டு பாடம் கொடுத்துக்கிறாரு. யாரை பார்க்கறதுக்கு அந்த பாடம் கொடுத்தாரு? யாரை பார்க்க சாமி கொடுத்துறாரு? அதே மாதிரி ஐயப்பன் உள்ள யோகத்தில் உக்காந்துக்கிறான். எந்த படிநிலை? இந்த பதினெட்டு பாடத்தையும் கடந்து நீ போய் நின்னன்னு சொன்னா சபரிமலையில் இருக்கிற ஐயப்பன் உனக்குள்ளையும் தெரியுவான். அங்க இருக்கிறவன் ஐயப்பன் ஸ்தூல ஐயப்பன். நீ ஸ்தூலத்தை பார்க்க போறியா, சூட்சுமத்தை பார்க்க போறியா? சூட்சுமத்தை பார்த்தா உனக்கு பிறவியில, ஸ்தூலத்தை பார்த்தா பிறவி வந்துனே இருக்கும். எத்தனை பிறவி எடுத்தாலும் ஐயப்பனை நீ கும்பிட்டுக்கினே தான் இருக்கணும். நீ கும்பிட்டுக்கினே இருக்க போறியா, ஐயப்பனோட கலக்க போறியா? எதை பார்த்தியோ அதோட சேர்ந்தால் மட்டும்தான் முக்தி கிடைக்கும். கும்பிட்டுக்கினே இருந்தோம்னா எத்தனை பிறவி எடுத்தாலும் கும்பிட்டுக்கினே இருக்க வரைக்கும் தான் முக்தின்றதே கிடைக்காது.
சரிங்க சாமி.
சரிங்களா? அதனால தான் ஐயாவும் இங்கே பதினெட்டு பாடம் கொடுக்குறாரு. ஏன் யோகத்தில் இருக்கணும்? அந்த மாதிரி பதினெட்டு படி பாடத்தையும் வாங்கி பரிபூர்ணமாக யோகத்தை பண்ணால் மட்டும்தான் ஞானம்ன்றது உன் கைவசப்படும்.
ம் சரிங்க சாமி.
சரிங்களா?
அப்புறம் இன்னொரு சந்தேகம் சாமி, நான் ஐயப்பன் கோயிலுக்கு பதினாலு வருஷம் போயிருக்கேன்.
ம் ஆ
நான் இப்போ வந்து ஐயாவுடைய பாதையில வந்து முதல் உபதேசம் வாங்கியிருக்கேன்.
ரைட்டு.
எனக்கு ஒரு இது ஒன்றா, ஐயப்பன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கொடிமரத்துக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தத்துவமசி அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். அதே மாதிரி காசி அந்த இது போனீங்கன்னாலும் அங்கே இருக்க சாமிகளும் தத்துவமசி அப்படின்ற இது வந்து சொல்லுவாங்க. இப்போ தத்துவமசி அப்படின்றதுக்கான என்ன விளக்கம் சாமி?
உன்னையே நீ அறிவாய், நீ யாரா இருக்கிறன்னு பாக்குற. ஐயா சொல்லுவார், உலகத்தை பார்க்காதப்பா உன்னை பாருன்னுவாரு. ஐயப்பன் கோயிலில் கொடி மரத்துக்கு பின்னாடி எதுக்கு இதை வைக்கணும்? உள்ள ஐயப்பங்கிறாரு.
ஆ ஆமாம் சாமி.
ஐயப்பா சரணம்னு போட்டால் போகலாமே. அங்கே போயும் தத்துவமசின்னு ஏன் வைக்கிறாங்கன்னா, ஏன் சாமி வைக்கணும்? உன்னையே நீ அறி, உன்னையே நான் அறிஞ்சதுனால தான் அங்கே ஐயப்பன் கடவுளாக உக்காந்துக்கிறாரு.
ஆ ஆ
ஐயப்பன் பிறந்தாரு, வளர்ந்தாரு, அரக்கர்களை அரக்க கூட்டத்தை அழிச்சாரு, எல்லாம் பண்ண ஒரு கடைசியில் எங்கே போய் நின்னாரு? கடவுளாக போய் நின்னாரு.
கடவுளை
காரணமானது தத்துவமசின்ற அந்த வார்த்தைக்கான பொருளை அடிஞ்சதுனால. அப்போ நீயும் ஐயப்பனா மாறணும், நீயும் ஞானம் அடையணும், நீயும் உன்னைய நீயே உணரணும்னு சொன்னால் அந்த பொருளுக்கான அர்த்தம் தத்துவமசினா நீ யாருன்றது நீ தெரிஞ்சுக்கோ, உன்னையே நீ பாரு, நீ எதுவாக இருக்கிற நீ தெரிஞ்சுக்கன்றது அந்த வார்த்தையோட அர்த்தம் சாமி. அப்போ கோயிலுக்கு போனாலும் எதுவாக இருக்கணும்?
ம் பாடம் பண்ணும்.
பாடம் பண்ணணும். ஞானத்தை உணர்ந்து கோயிலுக்கு போனால் மட்டும்தான் கும்பிடக்கூடிய தெய்வம் உன்னை கூட சேர்த்துக்கும்.
இல்லை நான் கும்பிட மாட்டேன் பக்தியில தான் இருப்பேன்னா நீ கும்பிட்டுக்கினே இருக்கிற வரைக்கும் தான் தெய்வம் ஒரு நாளும் உன்னை திரும்பியே பார்க்காது.
ம்.
சரிங்களா? அப்போ தத்துவமசின்னா என்னன்னா நான் யாருன்னு நான் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு வார்த்தை அது.
சரிங்க சார்.
சரிங்களா? இங்கே கொடுக்கக்கூடிய பாடம்லாம் கடவுளை கும்பிடுன்னு சொல்லலை.
சரிங்க சார்.
ஐயா கொடுக்கக்கூடிய பாடம்லாம் உன்னை நீ தெரிஞ்சுக்கோ, உன்னை நீ என்னைக்கு தெரிஞ்சுக்கிறியோ அன்னைக்கு இறைவனை பார்ப்ப.
ஆ அதான் சார்.
அப்போ இந்த பாடம் என்னது? தத்துவமசின்ற அந்த பொருளோட தத்துவத்தை சொல்றது சாமி.
சரிங்க சார்.
சரிங்களா?
இப்போ அதில் வந்துட்டு அப்படி சொல்றாங்க சாமி. ஐயப்பன் கோயிலில் வந்து தத்துவமசின்றது மாதிரி சொல்றாங்க.
ஆமாம்
காசியில வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா அகம் பிரம்மாஸ்மி, அதாவது நானே கடவுள், கடவுள் நானே, எனக்குள்ள பிரம்மா இருக்காரு, எனக்குள்ள விஷ்ணு இருக்காரு, எனக்குள்ள சிவன் இருக்காரு, இதை மூணுத்தையும் இணைக்கிற இதுதான் வந்துட்டு அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அகோரி சாமிகள்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க சாமி.
ஆமாம், கடவுளாக இருக்கிறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கான விளக்கம் சார்.
அகோரிகள் கதை வேற கதை சாமி.
ம்.
அவங்க யாருன்னா நான் தான் சிவன்ருவாங்க.
ஆ ஆமாங்க சார்.
உடம்பு ஃபுல்லாக சிவன் வந்து சாம்பலை பூசினுக்கிற மாதிரி அவங்களும் சாம்பலை பூசிப்பாங்க.
ம்.
ஆனால் சிவன் வந்து எந்த பணத்தையும் சாப்பிட்டதில்லை. ஆனால் அகோரிகள் சாப்பிடுவாங்க.
ம்.
அவங்களோட வழிமுறை என்னன்னா, சிவன் வேற ஒருத்தன் இல்லை, நான் சிவம் ஆயிட்டேன், நான் எது பண்ணாலும் எந்த தவறுகளும் இல்லைன்னு ஒரு அது ஒரு ஒரு வழி பாதை.
ம்.
அது அந்த பாதையில் யாரும் போகவே முடியாது.
ம். ம்.
அதுக்குன்னு ஒரு மைண்ட் செட் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தன் அகோரியாவே மாற முடியும்.
ம்.
எல்லாராலையும் அகோரியா வாழவே முடியாது.
மாற முடியாது. சரிங்க சார்.
புரியுதுங்களா? அப்போ இந்த உலகத்துல இறைவன் அடையறதுக்கு ஆயிரம் விதமான பாதைகள் இருக்குது.
ம்.
அதுல ஒரு பாதை தான் இந்த அகோரிகள் வழிமுறை பாதை.
ம்.
அது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை.
ம்.
சரிங்களா? அதனால அவங்க என்ன சொல்லணும், அகம் பிரம்மாஸ்மி, நான் அதுவா இருக்கிறேன்.
ம். ம்.
எதுவா இருக்கிறேன்? நான் எந்த தெய்வத்தை வணங்குறேனோ அந்த தெய்வம் எனக்குள்ள இருக்குது, நான் அதுவா மாறி நிற்கிறேன் அப்படின்னு.
ம்.
இது எல்லாரும் உணர முடியுமா? எல்லாரும் சொல்ல முடியுமானா வாய்ப்பே கிடையாது.
உணர முடியும் இல்லை சாமி.
சரிங்களா? அப்போ எல்லாருக்கும் பொருந்தாத ஒரு வழி அந்த அகோரிகள் வழி.
ம்.
அதை நம்ம எடுத்துக்கவே கூடாது.
ம்.
எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய வழி எதுன்னா, முதல்ல நீ பக்தி பண்ணு, அதுக்கு அடுத்தது யோகம் பண்ணு, இந்த ரெண்டுத்தையும் முறையா பண்ணுன்னு சொன்னா உனக்கு ஞானம் வசப்படும்.
ம். ம். ம்.
ஒரு பூவுலேருந்து தேன் வரணும், ஒரு பூவுலேருந்து பழம் வரணும்னா முதல்ல அது எதுவாக இருக்கணும்? அரும்பா இருக்கணும்.
ம்.
அரும்பாகிற ஒரு பொருள் பூவா மாறணும், பூவா இருக்கிறது ஒரு காயா மாறணும், காயா இருக்கிற ஒரு பொருள் கனியா மாறணும்.
பூவா
புரியுதுங்களா? சரியை கிரியை யோகம் ஞானம், இது ஒரு படிநிலை.
யோகம் ஞானம். ம்.
இந்த நாலு படிநிலையும் கடந்து வந்தால் மட்டும்தான் ஒருத்தனுக்கு அஞ்ஞானம் விட்டு விலகி ஞானம்ன்றது பிறக்கும். அதுதான் நம்மளை மாதிரி ஒரு குடும்பஸ்தன் இருக்கக்கூடிய ஒரு பாத சாமி.
ம்.
அப்போ இதை பாடுவோம், அதை விட்டுடுவோம்.
ஐயாவும் சில இடத்துல சொல்லியிருக்காங்க சாமி, இதை கேட்கும் போது நீ வந்துட்டு இதை ஆராயாத, உனக்கு கொடுத்துருக்க பாடத்தை வந்து நீ சரியா பண்ணிக்கிட்டே வந்தனா உனக்குள்ள மா வரக்கூடிய மாற்றங்கள்ல நீ அந்த இதை வந்து பார்ப்ப.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கடவுள் யாருன்னு வெளியில தேடிக்கிட்டு இருக்க இல்லையா, இப்ப நான் கொடுத்த பாடத்தை நீ சரியா பண்ணிக்கிட்டே வந்தேன்னா இந்த பாடத்துல நீ கடவுள் அடைவ, அதுக்கான வழிகாட்டுதல் வழிதான் இது அப்படின்னு சொல்லு ஆஹ் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
கண்டிப்பா ஐயாவோட பாதையா தான் சாமி. ஆமாம், எதை நோக்கி நாம் வந்தோமோ, யாரை பார்க்கறதுக்காக வந்தோம்? சாமி கும்பிட வந்தோம்? இல்லை,
இல்ல சாமி, ஐயாவோட இது வந்து நம்ம ஐயாவோடைய பாதத்துல சரணாகதியா வந்தோம்னா ம்
அதே தான். நான் யாருன்னு எனக்கு காட்டி கொடுப்பா. ஐயா சொல்லிட்டார், நான் யாருன்னு எனக்கு தெரியும்பா, நீ யாருன்னு உனக்கு தெரியணுமா வான்றார்.
ஒரு இடத்துல வந்து ஆதிசங்கரர் வந்துட்டு ஒரு இடத்துல போயிட்டு ஒரு குகையில போயிட்டு உனக்கான குரு யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு கேட்கும் போது ஆதிசங்கரர் வந்து என்னன்னா அவங்க இருக்க தபோவனத்துல இருக்கிற குரு கேட்பாரு, வாப்பா யாரு நீ அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சாமி அதை தேடிதான் நான் வந்திருக்கேன், நான் யாருன்றத நீங்க தான் சாமி எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த குரு நிமிர்ந்து பார்த்துட்டு சரி நீ இங்க உட்காரு அப்படின்னு சொல்லி ஒரு இதுல சொல்லி பார்த்துருக்கேன் சாமி.
ஆமாம்,
அந்த இது மாதிரி நான் யாருன்றத வந்து என்னோட நம்மளோட குரு வந்து காமிச்சு கொடுத்தா மட்டும்தான் வந்துட்டு வசப்படும்.
வசப்படும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் நம்மளை நம்மளையே ஏமாத்திக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
ஏன்னா இப்போவே நிறைய பேர் வந்து என்ன பண்ணா ஃபோன் பண்ணுவாங்க, சாமி நான் தியானம் பண்ணலாமா, ஆசிரமத்துக்கு வரல, ஆனால் ஐயாவோட ஸ்பீச்சை கேட்குறேன், நானா மூச்சு பயிற்சி பண்ணலாமா, நானா தியானம் பண்ணலாமா அப்படின்னு கேட்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அப்படி பண்ணலாமான்னா அதுக்கு ஒரு விமோச்சனமே இருக்காது. ஒரு ஞானம் அப்படின்னா, ஒரு தியானம், ஒரு மூச்சு பயிற்சின்னா இது அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகணும். இப்போ நானா பண்ணின்னு இருக்கிறேன் அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு போக முடியுமா?
இல்ல போக முடியாது.
அங்கே ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா அதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியாது. அப்போ இந்த மாதிரி விஷயம் கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும், இதோட முழு பலனை அடையணும்னு சொன்னால் யாராவது தெரிஞ்சவங்க கிட்ட போய் முறையாக கற்றுக்கினாங்கன்னா அவங்க தொடர்ந்து அந்த வழிகாட்டி அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க.
அதுதானே சாமி, தொட்டு காட்டாத வித்தை வந்து சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
வராது வராது.
அது உண்மையான ஒண்ணு.
ஆமாம் ஆமாம், உண்மைதான், சத்தியமான உண்மை. ரைட், நல்ல சார், நல்ல ஆத்மா.
சரிங்க சார், ஆத்மாவன் சாமி.